இருக்க எல்லாருக்கும் என்னோட பெரிய வணக்கம் எல்லாருக்கும் என்னோட வணக்கம் ஆஃப் ஆல் நான் நல்லா நான் ஒரு ஐம்பது பர்சன்ட் நடிச்சிருப்பேன் பாக்கி ஐம்பது என்னோட டெக்னிஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக தான் நீங்க பாப்பீங்க நாளைக்கு போயிட்டு இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது என்னோட டீமும் காரணம் என்னோட டைரக்டர் சார் கேமராமேன் சார் டெக்னீஷியன்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாருமே எல்லாருக்கும் நன்றி முக்கியமா இதுக்கு காரணமா இருந்த ப்ரொடக்ஷன் சார் ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி அதை தவிர்த்து மியூசிக் டைரக்டர் சார் சார் பல ஒரு பெரிய ஜாம்பவான்களுக்கு மியூசிக் போட்டவங்க அவங்க கூட இது என்னோட நாலாவது படம் நான் ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்றேன் ஹாப்பியா இருக்கு சார் ரொம்ப நன்றி சார் ஆனந்தராஜ் சார் நான் சின்ன வயசுல வந்து பார்த்து பயந்த ஒரு பொண்ணு நானு இன்னைக்கு ஆமா ஆனா நான் குட்டி அங்க நாமுக்கு இருக்க பாஷாலாம் பார்க்கும் போது ஒரு சினிமா கனவோட பான்னு பார்த்த ஒரு பொண்ணு நானு இன்னைக்கு அவங்க கூட நான் வந்து ஸ்கிரீனை ஷேர் பண்ணுறேன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் பாண்டியில் எங்கேருந்தோ ஒரு பாண்டியிலேருந்து வந்துட்டு இவ்வளோ எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காங்க அதே மாதிரி நானும் பாண்டியிலேருந்து வந்தவன் பாண்டிச்சேரியிலேருந்து வந்த பொண்ணு இன்னைக்கு அவங்க கூட நடிச்சிருக்கேன் கூடிய சீக்கிரம் நானும் உங்க எல்லாரோட பிளஸிங்லையும் இந்த இடத்த பிடிப்பேன்னு நான் நம்புறேன் சம்யுக்தா சாம் மேம் சாம் மேமோட இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நினைக்கிறேன் மேம் வந்து அவ்வளோ சூப்பரா பண்ணியிருக்காங்க ஒரு ஃபீமேல் லீடா இங்க இந்த இண்டஸ்ட்ரியில சஸ்டைன் பண்றது முதல்ல வர்றதே ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் தாண்டி மேம் வந்திருக்காங்க மேம் ஐம் ரியல்லி ஹாப்பி ஃபார் யூ சார் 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 சொல்லியிருக்காங்க ஒரு தான் நான் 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 எடுத்தேன் எடுத்தேன் அது மலையாளி அப்படியெல்லாம் அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நாங்களும் ஐ மீன் தெரியல சார் நானும் ஒரு நாலு படங்கள் பண்ணியிருக்கேன் சார் அதுல வந்து காந்தி கண்ணாடி அர்ச்சனா அம்மாவுக்கு டீனேஜா பண்ணிருப்பேன் முக்கியமா பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் அதுல நான் பண்ணியிருப்பேன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்கன்னா கமர்ஷியல் பண்ணிருப்பேன் கமர்ஷியலான ஒரு சாங் பண்ணிருக்கேன் சார் ஞாபகம் இருந்துச்சு இங்க பாக்கும்போது சார் கூட ஐ மீன் ஞாபகம் வச்சு கேட்டாங்க அப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிருக்கேன் டெடிக்கேட்டவ்னா என்ன டெடிக்கேஷன் சார் நாங்க எங்களால முடிஞ்ச எஃபர்ட் போடுறோம் ஆனா அது உங்க கண்களுக்கும் உங்களோட பார்வைக்கும் உங்க காதுகளுக்கும் வந்து சேரல அது எப்படி சேர்க்கறதுன்னு தெரியல மேபி மீடியா நீங்க தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் டெடிக்கேட்டுவான ஆர்டிஸ்ட் நாங்க தமிழ்லயும் இருக்கோம் சோ நீங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் முக்கியமா சார் ஒரு சின்ன விஷயம் மேரி மேபி இது என் வயதுக்கு மீறின ஒரு பேச்சா இருக்கலாம் இங்க எல்லாருமே ஓடுற குதிரையில பந்தயம் கட்டதான் தயாரா இருக்காங்க சார் ஓடுறதுக்கு தகுதியான ஒரு குதிரை இருக்குது சார் ஒரு வாட்டி பந்தயம் கட்டி தான் பாருங்களேன் அது எவ்வளோ தூரம் ஓடுதுன்னு உங்க உங்க எல்லாருக்கும் நன்றி இங்கே இருக்க சில நல்ல உள்ளங்களோட சப்போர்ட்டில் தான் நான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன் ஸோ என்னைக்கும் அவங்கள நான் மறக்க மாட்டேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச்